தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் அனைவரும் செய்தால் வெற்றி. மொத்த பன்னெண்டு ராசிக்கான ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரிய நமஸ்காரம் செய்வது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு எப்போதுமே சிறப்பான வாய்ப்பு. எந்த கிரக தோஷமாக இருந்தாலும் சூரிய நமஸ்காரம் என்ன பண்ணோம்னா அதற்கான தீர்வினை கொடுக்கும். அதனால் அதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறமா அங்கே ராகுவும் சனியும் எல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால இப்போது ஒரு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. இப்போ நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கிறீங்க, அங்கே மீனராசியை பற்றி பேசணும். அப்போ மீனத்துக்கு வந்து இங்கே வந்து மீனராசியை பற்றி பேசணும். அப்போ மீனத்துக்கு வந்து இங்கே வந்து சிக்கல் இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இருக்குது. இந்த மீனத்தை தாண்டி அடுத்து வரும்போது மேசம் அப்படியே பக்கத்தில் வந்தோம்னா அந்த மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மேசத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு சனி போய் உட்காந்துருப்பாரு. ஸோ விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுப விரயம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன்னா மேசத்தில் சனி பகவான் நீசம் அடைவார். அவர் என்ன பண்ணுறாரு, உட்காந்துருக்காரு. இதுவே உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எந்த பாவகத்தோடு சனி பகவான் தொடர்பு கொண்டிருக்கிறாரோ அந்த பாவக காரகத்தோடு சார்ந்த விஷயங்கள்ல இந்த சனி பயிற்சிங்கிறது பாதிப்பை ஏற்படுத்தும். எப்படி அப்படின்னா, இந்த சனி பயிற்சி மூலமாக அந்த சனி பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் வெளிகிறதோ அந்த இடத்தில் பொறுத்து அங்கே அந்த பாவகம் வந்து பாதிக்கப்படும். அதே இடத்துல உங்கள் ஜன ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து சனி அமர்ந்திருக்கக்கூடிய இடம் சாதகமான இடமாக இல்லை என்றால் இந்த கோச்சார சனியின் பார்வை படும்போது அங்கு பாதிப்பு தீவிரமாக இருக்கும்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, தை கிருத்திகை விரதத்தின் பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை கிருத்திகை விரதம் இருந்தால் உயர் பதவி கிடைக்கும். செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படும் திருமணத்தடை நீங்குவதற்கு கிருத்திகை தினத்தில் விரதமிருந்து முருகனை வழிபட்டால் கைமேல் ப பலன் கிடைக்கும். தை கிருத்திகை விரதம் இருந்தால் பிள்ளை இல்லாத தம்பதியினருக்கு மழலை செல்வங்கள் கிடைக்கும். இதுதான் தை கிருத்திகை விரதத்திற்கான பலன்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. நன்றி, வணக்கம்.